ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது இறால் குழம்பு தான். கொஞ்சம் வித்தியாசமாக பண்ண போகிறோம். நம்ம எப்போவுமே இறால் குழம்பு வச்சோம் அப்படின்னு சொன்னால் தக்காளி பல்லாரி எல்லாம் சேர்த்து வதக்கி தொக்கு போல் தான் ரெடி பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கி வந்து கொஞ்சம் குழம்பு மாதிரி வைக்க போகிறோம். அதுக்கு வந்து தேவையான மசாலா வந்து ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு காரத்துக்கு ஏற்ப நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வத்தல் பொடி சேர்த்துருக்குறேன். நீங்கள் வந்து உங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அப்புறம் ஒரு நாலுலேருந்து அஞ்சு சின்ன வெங்காயம், அப்புறம் ரெண்டுலேருந்து மூணு பல் பூண்டு எடுத்துருக்கேன், சேர்த்துடலாம். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். இந்த கப்புக்கு ஒரு கப்பு தேங்காய் து துருவல் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து இப்போ மெஷரிங் கப்புன்னு சொன்னால் நம்ம வந்து அரை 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 கப்பு அளவுக்கு இருக்கும். இப்போ இதையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை மாதிரி வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நம்ம இந்த குழம்புக்கு வந்து ஒரே ஒரு காய் மட்டும் சேர்த்து கொடுக்க போகிறோம். இதை மாதிரி ஒரு வெள்ளரிக்காய் வந்து எடுத்துக்கோங்க. நம்ம ஃபுல்லாக எடுக்க போகிறதில்ல, கொஞ்சமாக கட் பண்ணி அதை வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது இந்த அளவு தான் எடுத்துருக்கிறேன். நம்ம இதை தோல் சீவி கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போது இப்போ நம்ம குழம்ப வந்து தாளிச்சிடலாம். நம்ம வந்து வெள்ளரிக்காய் வந்து வெட்டி எடுத்துகிட்டு இருந்தாச்சு. வெள்ளரிக்காய் வந்து இந்த சைஸில் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு குவான்டிட்டி வந்து கொஞ்சம் கூடுதலாக வேணும்னா கூடுதலாக கட் பண்ணிக்கலாம், கம்மியாக வேணும்னா கம்மியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். எண்ணெய் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்குறேன். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ கடுகு சேர்த்துடலாம். இப்போ கடுகு பொரிஞ்சாச்சு. இதில் வந்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். இப்போ கட் பண்ணி வச்சிருந்தா வெள்ளரிக்காயும் அதில் சேர்த்துடலாம் நம்ம. இப்போ வெள்ளரிக்காய் ஃபுல்லாக சேர்த்துட்டு ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து மீனை இது கூட சேர்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். இப்போ இதில் வந்து மீனை சேர்த்துடலாம். நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு சின்ன குடல் போல் ஒரு இது இருக்கும், அந்த இந்த குறுக்கு சைடில் இந்த இடத்துல இருக்கும். அதில் வந்து நீங்கள் கையை போட்டு இழுத்தீங்க அப்படின்னு சொன்னால் அப்படியே நூல் போல் வந்துடும். அதையும் வந்து பார்த்து எடுத்துக்கோங்க. பிகினர்ஸ்க்காக சொல்கிறேன்.
இப்போ ஒருக்கா வந்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு அரை கப்புலேருந்து முக்கால் கப்பு தண்ணி விட்டு நம்ம வந்து மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக விட்டுடலாம். ஒரு முக்கால் கப்பு தண்ணி சேர்த்துருக்குறேன். இப்போ நல்லா வேகட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். உப்பு வந்து நம்ம வெந்த பிறகு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், முக்கால் வேக்காடு வந்துட்டு நமக்கு வெள்ளரிக்காய் மீன் எல்லாம். இப்போ இந்த டைமில் வந்து உப்பு சேர்த்து கொடுத்துடலாம். இப்போ நான் பரல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எது தேவையோ உங்கள் தேவைக்கேற்ப சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு பொறுத்த மட்டும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் குழம்பாக தான் இருக்கும், திக்காக இருக்காது. இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி வச்ச விழுது, தேங்காய் விழுது அதில் சேர்த்துடலாம், மசாலாலாம் சேர்த்து. இப்போ நம்ம மசாலா அரைச்சி வச்சிருந்த அந்த பாத்திரத்துலேயே ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்து இந்த அரை கப்பு தண்ணியை கூட இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா ஒருக்கா மிக்ஸ் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு என்ன ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் வரை வேக வச்சிடலாம். இந்த மசாலாவோட பச்சை வாசனையும் போகணும், குழம்பு இன்னும் கொஞ்சம் கூட திக்காகணும். கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இந்த அளவு திக்னஸ் ஆனோடனே நம்ம வந்து உப்பு செக் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு சூப்பராக ரெடி ஆயிருக்கு. ஆனால் இது வந்து ரொம்ப திக்காக இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் குழம்பு பதத்தில் தான் இருக்கும். இந்த அளவு இருக்கும் பாருங்கள். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.